ஆரம்பிக்கலாங்களா?
நடிகர் சூர்யா நடிச்சிருக்க கருப்பு படத்தை பார்த்த மியூசிக் டைரக்டர் சாய் அபயங்கர் அந்த படத்தை பத்தி பேசியிருக்காரு. கங்குவா படத்துக்கு அப்புறமா நடிகர் சூர்யா வந்து இயக்குனர் கார்த்திக் சுப்பராஜ் டைரக்ஷன்ல ரெட்ரோ படத்துல நடிச்சாரு. இந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு போகல. அடுத்ததா இப்ப ஆர் ஜே பாலாஜி டைரக்ஷன்ல கருப்பு படத்துல நடிச்சிருக்காரு. இந்த படம் கூடிய சீக்கிரம் தியேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்துக்கு சாய் அபயங்கர் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படத்தோட டீசர் வந்து ரீசெண்டா ரிலீஸ் ஆகி ஃபேன்ஸ்க்கு மத்தியில எக்ஸ்பெக்டேஷனை உருவாக்கிருக்கு. இதுக்கு மத்தியில கருப்பு படத்துக்கு மியூசிக் போட்டிருக்க சாய் அபயங்கர் வந்து கருப்பு படத்தை பார்த்துருக்காரு. பார்த்துட்டு படத்தை பத்தி ரிவ்யூ சொல்லிருக்காரு. அதாவது கருப்பு படத்தை பார்த்த மியூசிக் டைரக்டர் சாய் அபயங்கர் வந்து அந்த படத்தை பத்தி என்ன சொல்லிருக்காருன்னா, கருப்பு படத்தோட ஃபைனல் அவுட்புட்டை இப்ப தான் பார்த்தேன், வோல் டு வெயிட் அப்படின்னு சொல்லிருக்காரு. சோ கருப்பு படம் ரிலீஸ்க்கு வெயிட் பண்ற ஃபேன்ஸ்க்கு எல்லாருக்குமே இந்த படம் ஒரு ட்ரீட்டா அமைய போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தி உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.